விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குருசாமியை கேளுங்கள் அப்படிங்கிற புதிய தொடரில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. sabarimala yathirai குறித்த பல தகவல்களை நாம் சாஸ்தா வியாசர் அண்ணா அரவிந்த் சுப்பிரமணியம் மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அண்ணா நமஸ்காரம்.
சொன்னமே.
அண்ணா, இப்போது சபரிமலைக்கு அந்த யாத்திரை அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு இரண்டு பாதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பெரிய பாதை இருக்குது, சின்ன பாதை இருக்குது. இப்போ ஒருத்தர் விரதம் இருந்து 48 நாள்கள் விரதம் இருந்து புறப்படுறாரு. பெரிய பாதையில் போகிறது சிறப்பாக, சின்ன பாதையில் போகிறது சிறப்பா?
இல்லை, இதில் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான கேள்வி. பெரிய பாதையில் போகிறது சிறப்பாக, சின்ன பாதையில் போகிறது சிறப்பாக, இல்லை பெரிய பாதையில் போனால் தான் முழுமையான பலன் கிடைக்கும், சின்ன பாதையில் போனால் குறைவாக பலன் கிடைக்கும்னு சொல்கிறதுக்கு நமக்கு யோக்கியதை கிடையாது. ஏன்னா பகவானுடைய அனுமதியின் பேரில் தான் இந்த சின்ன பாதையும் திறக்கப்பட்டது. முதல்ல அதிகாலத்து sabarimala யாத்திரைங்கிறது பெரிய பாதை மட்டும்தான்.
Okay
அப்போ sabarimala யாத்திரைங்கிறது நீங்கள் எருமேலி தொடங்கி பெரிய பாதையில் போய் சாமி தரிசனம் பண்ணி அதே இப்போ மறுபடியும் கரிமலை ஏறி இறங்கி அழுத வந்து மறுபடியும் எருமேலி வழியாக வெளியில் வரணும்.
okay
இப்படி தான் யாத்திரை இருந்தது. இல்லைன்னா எருமேலியிலேருந்து கரிமலை ஏறி இறங்கி சன்னிதானம் போய் மேலே போய் அப்படியே வண்டிப்பெரியார் வழியாக புல்மேடு வழியாக போய் குமுளி வழியாக வெளியில் வர்றது.
okay
இல்லைன்னா இந்த பக்கம் காட்டுப்பாதையாக நிலக்கல் வழியாவோ அச்சன்கோவில் வழியாவோ காட்டுப்பாதையாக உள்ளே வர்றதை ஒழிஞ்சு இந்த பம்பையில் வந்து ஏறுறதுங்கிற வழி கிடையாது. இது எல்லாத்துலேயும் சிறந்த வழி அப்படிங்கிறது வந்து நம்ம கரிமலை வழி வரக்கூடிய பெரிய பாதை. ஏன்னா பகவானே அந்த வழியில் நடந்து வந்தார் அப்படிங்கிறது தான் அதோடைய மரபு.
okay
அப்புறம் 1960களுக்கு அப்புறமா நம்முடைய பாரத ஜனாதிபதியாக இருந்த வி.வி. கிரி அவர்கள் அப்போ வந்து கேரளாவில் கவர்னராக இருந்தார்.
okay
அவர் சபரிமலையோட பெருமையெல்லாம் கேள்விப்பட்டு சபரிமலைக்கு வரணும்னு ஆசைப்படுறார். அவருக்காக போடப்பட்டது தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த பம்பா பாதை. இந்த பாதை ரோடை போட்டு பம்பா வரைக்கும் காரில் வரக்கூடிய ஒரு அவர் வரத்துக்காக உருவாக்கப்பட்ட பாதை இப்போ இன்றைக்கி எல்லாருக்கும் பயன்படக்கூடிய அளவில் இருக்குது.
okay
அப்போ அதுவும் பகவான் இடத்துல அனுமதி கேட்டு தான் இந்த தேவப்பிரஷ்னம்னு சொல்லக்கூடிய அந்த முறையில் அனுமதி கேட்டு இந்த பாதையை உருவாக்கி மாதபோகிகளுக்கு அப்படியும் மண்டல மகரத்துக்கு பெரிய பாதைங்கிற ஒரு வழக்கத்தில் வச்சுருக்கோம். அதனால் இது சரி அது தவறு, இதில் வந்தால் தான் முழு பலன், அதில் வந்தால் தான் குறைவு பலனுங்கிறத நம்ம சொல்ல முடியாது, பகவான் தான் தீர்மானிக்கணும். எவன் இதை செய்தாலும் அவன் அறிவான், எண்ணத்தின் பலன் கண்டு பயன் தருவான்னு சொல்கிறோமே, அதுபோல் பகவான் தான் நம்ம இந்த பலனை கொடுக்க போகிறோம்.
okay
ஆனால் அனுபவம் ஏற்படணும், நம்மளுக்கு முடியும் அப்படின்னா குடும்பமான வரைக்கும் பெரிய பாதையில் போகணும்னு நான் சொல்லுவேன்.
okay
உடல் சக்தி இல்லை முடியாதுங்கிற பட்சத்தில் சின்ன பாதையில் போகிறதுங்கிறது வேறு, குழந்தைகளை கூட்டின்னு வரோம் குழந்தைகளால் முடியாதுங்கும் போது கூட்டின்னு போகிறதுங்கிறது வேறு. நமக்கு அந்த இறை உணர்வு அனுபவம் முழுமையாக நம்ம அடையணும்னு சொன்னால் நம்முடைய அனுபவத்துக்காக பெரிய பாதை கண்டிப்பாக ரொம்ப வேணும். ஏன்னா அதில் ஒரு ஒரு கல்லும் ஒரு ஒரு பாறையும் ஒரு ஒரு மண் துகளும் பகவானுடைய திருவடி பட்ட இடம்.
அதனால் பெரிய பாதையில் நடக்கிற அந்த அனுபவங்கிறது என்றைக்குமே தனி.
ஓகே.
அதனால் நம்ம அதில் நம்ம யாத்திரையை மேற்கொள்ளும் போதே இந்த மொத்த விஷயத்துலையும், ஏன்னா இது எந்த மரத்து மேலே பகவான் கை வச்சுட்டு போனார் தெரியாது, எந்த மண் துகள் பகவான் மேலே போட்ட மண் அங்கே இன்னும் பறக்கிறதுன்னு தெரியாது. பகவான் மட்டும் இல்லை, இத்தனை கோடாரும் கோடி பக்தர்களுடைய காலடிப்பட்ட மண் இருக்குது.
ஆமா.
எந்த பாறையில் பகவான் அமர்ந்தார் தெரியாது. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குது. இப்போ அழுதா நதியில் அழுதியோட இறக்கத்தில் ஒரு பாறை இருக்குது, அதில் பகவான் அமர்ந்து தவம் பண்ணினார்னு ஒரு பாறையை சொல்கிறது உண்டு.
ஓகே.
அதுபோல் கரிமலை உச்சியில் இருக்கக்கூடிய நாழி கிணறு பகவானுடைய கணங்களுக்காக உருவாக்கின கிணறுன்னு சொல்லுவோம் அதை.
ம். ஓகே.
அதுபோல் ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு விசேஷம் உண்டு.
ம்.
அந்த பெரிய பாதையில் போகும்போது தான் இதை நம்ம உணர்ந்து அனுபவிக்க முடியும். அது மாத்திரம் இல்லை, அந்த எருமேலியில் பேட்டை துள்ளி நம்ம பகவானை தரிசனம் பண்ணி அந்த பூங்காவனத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்கும் போதே நம்ம யாரோ நம்ம கூட இருக்காருங்கிற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும்.
ஓகே.
நம்ம மட்டும்தான் நடந்துட்டு இருப்போம், ஆனால் நம்ம கூட இன்னொரு ஒரு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு நபர் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறது போலவோ இல்லை நம்ம கூடவே வருவது போலவோ ஒரு உணர்வு அங்கே ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பெரிய பாதைக்குள்ளே பகவானுடைய சாநித்தியம் பூர்ணமாக நிறைந்திருக்கு.
ம்.
ஒரு ஒரு இடத்துலையும் பகவானுடைய பூதகணங்கள் இருந்து நம்மளை அந்த ஒரு கட்டத்திலிருந்து மறு கட்டத்துக்கு கடத்தி கொண்டு போய் விடக்கூடிய ஒரு நிகழ்வு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
ம். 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 ஓகே.
அதனால தான் அந்த பெரிய பாதையுடைய மகத்துவம் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காக நான் சின்ன பாதை குறவுன்னு சொல்ல வரல, நம்முடைய சௌரியத்தை அனுசரித்து இதை நம்ம போகிறோம்.
ம்.
அதனால் அனுபவம் வேண்டுபவர்கள் பெரிய பாதையில் வந்து ஒரு தடவையாவது வாங்கணும்னு தான் நான் சொல்கிறேன். கட்டாயம் இப்போ கன்னிமலைக்கு வரோம், சபரிமலை யாத்திரை மேற்கொள்ள போகிறோம், ஒரு தடவையாவது பெரிய பாதையில் வந்து அனுபவப்படுவோம். அது அந்த அனுபவங்கிறது தனி உணர்வு தான்.
Okay, okay, okay. இப்போ பெரிய பாதையில ஒருத்தர் தன்னுடைய பயணத்த தொடங்குறாரு. அவர் எப்படி தொடங்கி என்னென்னலாம் கவனித்து கொண்டே போணும்? இந்த இடத்துல இது செய்யணும், இந்த இடத்துல இது செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான சும்மா வெறுமன மலை ஏறுறது இல்லையே. வெறுமனே ஒரு இடத்துல இங்க புறப்பட்டு அங்க போய் சேர்றதுன்னு இல்லாம ஆ.
இல்லைப்பா, அப்படி தான் ஆயிடுது. இப்போ என்ன ஆயிடுதுன்னா, பல பேர் இந்த பெரிய பாதையோட மகத்துவத்தையே புரிஞ்சுக்காமல் கிட்டத்தட்ட இவங்க வந்து உங்களுக்கு புறப்பட்டாலே அவன் அடுத்த முதல் கேள்வி சாமி பம்பா, இங்கேருந்து பம்பா எவ்வளோ தூரம் இருக்குங்கிறது மட்டும் தான் அவனோட டெஸ்டினேஷனாக இருக்கே அப்படின்னு அதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட வேண்டாம்.
ம். ம்.
இதில் வேறு சொல்லுவோம், நாங்கள் கார்த்தால 5 மணிக்கு எருமேலியில் புறப்பட்டோம்னா மத்தியானம் 3 மணிக்கு பம்பா வந்துடுவோம், ஏன்னா 3:30 மணிக்கு ட்ரெயின் போயிடும் விட்டுட்டு.
ம். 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 <laughs>
அதுக்காக இல்லை இந்த பெரிய பாதை. அங்கே இருக்க நான் சொன்னது போல் அந்த மூலிகை காற்று, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், பகவானுடைய சைதன்யம், இதெல்லாம் நம்ம உள்வாங்கிக்கிறதுக்கு கொஞ்சமாவது நம்ம தயாராகணும்.
ம். ம். ம்.
அப்போது அந்த ஒரு ஒரு கேந்திரங்களையும் தங்கி இருந்து பூஜைகளை நடத்திட்டு போனோம்னா பெரியவர்கள் காட்டி கொடுத்த மரபு. இப்போ இதில் சபரிமலை யாத்திரையிலே இதை வந்து 7 கோட்டைகளாக பிரிக்கிறாங்க.
ஓகே. ஓ!
நம்முடைய எருமேலியில் ஆரம்பித்து சன்னிதானம் வரைக்கும் இது 7 கோட்டைகளாக பிரித்து, இந்த 7 கோட்டைகளுக்கும் ஒரு ஒரு கோட்டைக்கும் ஒரு தெய்வம், காவல் தெய்வம், பகவானுடைய கணங்கள் இருக்காருன்னு சொல்லி, இப்போ எருமேலியில் வாபுரன்னு சொல்லக்கூடிய பூதகணம், பகவானுடைய பூதகணம் அங்கே காவலனாக இருக்காருன்னு ஆரம்பித்து ஒரு ஒரு அதுக்கு அடுத்தபடியாக காளகட்டி, அங்கே நந்திகேஸ்வரன் சிவனுடைய வாகனமாக இருக்கிற நந்தி, அதுக்கு அடுத்தபடியாக உடும்பார கோட்டையில் பகவானே ஸ்ரீபூதநாதருங்கிற பேரில் இருக்கார், பூதகணங்களுக்கெல்லாம் தலைவராக அங்கே இருக்காருங்கிற சங்கல்பத்தில்.
ம். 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 ஓகே. ம். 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 ஓ!
அதுக்கு அடுத்தபடியாக கரிமலை கோட்டைக்கு கருப்பு சுவாமி, அதுக்கடுத்து சபரிபீடம்ங்கிற அடுத்த கோட்டைக்கு சபரி துர்கான்னு சொல்லக்கூடிய அம்பிகை.
ம்.
அப்புறம் நம்முடைய சரங்குத்தி ஆள் இடத்துல பைரவராக.
ம். ஓகே.
இதெல்லாம் முடித்து கடைசியில் 18ஆம் படிக்கு மேலே மகாயோக பீடத்தில் பகவான் இருக்கார்.
ம்.
ஸோ இது ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மாதிரியான கணதேவதைகள் பகவானால் நியமிக்கப்பட்டிருக்காங்க பக்தர்களுக்கு துணை செய்வதற்காக.
ஓகே. ம். ம்.
இப்போ பெரிய பாதையில் போகும்போது இவர்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்ம கூட வராங்க.
ஓகே.
அப்போது அது மாத்திரம் இல்லாமல் ஒரு ஒரு இடங்கள்லையும் அந்த பகவானுடைய சரித்திரத்தோடு புராணத்தோடு சம்பந்தப்பட்ட இடங்கள் நிறைய இருக்குது.
ம்.
இதையெல்லாம் பார்த்து உணர்ந்து அனுபவித்து நம்ம போகணும்.
ம். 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 ம்.
முதல்ல நம்ம எருமேலியில் வந்து பகவான் அங்கே பேட்டை துள்ளுறோம்.
ம்.
நம்ம நான்கிற ஆணவ உணர்வை ஒழிப்பதற்காக பேட்டை துள்ளுவது.
ம். ஓகே.
ஏன்னா பகவானுடைய பூங்காவனத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போது அங்கே ஏழை பணக்காரன் ஜாதி மதம் வித்தியாசம் கிடையாது.
ம். ம்.
அப்போ அந்த நான்கிற உணர்வு நம்மளை விட்டு நீங்கி போகணும்.
ம்.
அதுக்காக தான் எல்லாரும் ஒரே போல் அடையாளம் தெரியாதபடி கலர் பொடிகளை பூசி நம்ம பேட்டை துள்ளி வரோம்.
ம். பூசிட்டு போ. ஆமா. ம்.
அந்த பேட்டை துள்ளலும் எப்படி இருக்கணும்னா ஆனந்தமாக நம்மை மறந்து துள்ளுவது தான் பேட்டை துள்ளுறோம்.
ஓகே.
இது ஏதோ இப்போ பல பல நேரங்களில் என்ன ஆகுதுன்னா, இப்போ இளைஞர்கள் பல பேர் சபரிமலைக்கு வராங்க.
ம். ம்.
அவர்களுக்கு வந்து என்னன்னா அடுத்தவங்க நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை உடனே வீடியோ எடுத்து போடுறது, இதை வச்சு ரீல்ஸ் பண்ணுறது, டிக்டாக் பண்ணுறது, இது மாதிரி இதுக்கு இல்லை sabarimala yathirai.
ம். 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 புரியுது. ம். ம். ம்.
அப்போ இது நம்மை மறந்து பண்ணக்கூடியது தான் பேட்டை துள்ளலுங்கிறது.
ம். ம். ம்.
அந்த ஆனந்தம் ஏற்படும் போது நம்மளால் இப்போ சொல்கிறோம் ரொம்ப சந்தோஷம், எனக்கு என்ன உடனே தெரில அப்படிங்கிறோமே, அந்த உணர்வு ஏற்படணும்.
ம். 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 புரியுது.
அதுதான் அப்போ நமக்கு நான்கிற உணர்வு அற்று போகும்.
புரியுது. ம்.
அப்போ அப்படி தொடங்கணும் யாத்திரையை.
ஓகே.
தொடங்கி இந்த பேரூர் தோடு பகவான் முதலில் வந்து இளைப்பாறின இடம், அங்கே அது அந்த இடத்துக்கு பேரூர் தோடு.
ம். ம். ஓகே.
அங்கே அந்த சின்ன ஒரு தோடுன்னா ஒரு நீர்நிலைன்னு அர்த்தம் மலையாளத்தில்.
ஓகே, ஓகே. புரியுதுங்க.
அப்போ அதை பார்க்கணும். இதுக்கு அடுத்தபடியாக காளகட்டி ஆசிரமம்.
ம். ம்.
காளகட்டி ஆசிரமத்தோட விசேஷம் என்ன அப்படின்னா, பகவான் மகிஷியை சம்ஹாரம் பண்ணி அவருடைய உடலின் மேல் தாண்டவம் ஆடுறார்.
ஓ!
புராணம் அதுதான் சொல்றது.
ம். ம்.
ஃபால்குண மாசம் பௌர்ணமி சேரும் உத்தரம் கூடிடும் நாளிலே தாழ்பணி தேவரை காத்திட வேண்டி மகிஷியை வதம் புரிந்தே மகிழ ஜெய ஜெய என ஸ்துதி பாடிடும் அமரர்கள் மலர்மழை பொழிந்தே வேண்டி நிற்க அழுதையின் அருகே மகிஷியின் உடல் மேல் ஆடிடும் தாண்டவம் காணீரோ அப்படின்னு சொல்லி மகிஷியின் உடல் மேலே பகவான் தாண்டவம் ஆடின உடனே அந்த தாண்டவத்தை பார்ப்பதற்காக பரமேஸ்வரனே வந்தாராம்.
ஓ!
அவர் வந்து தன்னுடைய வாகனமான நந்தியை நிறுத்தி வைத்த இடம் தான் இன்னைக்கு காளகட்டின்னு சொல்லி அங்கே ஒரு சிவபார்வதி க்ஷேத்திரம் இருக்குது, கோவில் இருக்குது, அதை வணங்கணும்.
ஓகே, ஓகே, ஓகே.
அதே போல் அழுதா நதியில் மூழ்கி அழுதா நதியிலிருந்து கல் எடுக்கணும்.
ம். ஓகே.
அழுதா நதியில் கல் எடுத்து அழுதாமேடு ஏறி அழுதாமேட்டுடைய பகுதியில் இருக்கக்கூடிய கல்லிடுங்குந்துன்னு சொல்கிற பகுதியில் அந்த கல்லை வைக்கணும்.
ம். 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 ம்.
அது என்ன அதோடைய தாத்பரியம் அப்படின்னா, மகிஷியை வதம் பண்ணி பகவான் தன்னுடைய அவர் பூத உடலை, மகிழ்ச்சிக்கு தேவ உடல் கிடைத்த இதுக்கு சாப விமோச்சனம் ஆகிடுறது, பூத உடல் கிடக்கு. அப்போ அவருடைய மகிழ்ச்சியோட வரபலம் என்ன அப்படின்னா அந்த உடல் அழியாது, அந்த உடலிருந்து இன்னும் அசுர சக்திகள் உற்பத்தி ஆகுங்கிறதுனால பகவான் தன்னுடைய காலால் எட்டி உதைக்கிறார்.
ம். ம்.
இது புராணத்தில் இருக்குது இந்த சரித்திரம்.
ஓகே. ம். ம்.
அதுதான் அவ போய் அந்த ஒரு பள்ளத்தில் அதனுடைய உடல் விழுகிறது. அந்த உடலை மூடுவதற்காக பகவான் பாறைகளை தூக்கி போட்டாராம்.
ம். ம்.
அப்போ இன்றைக்கும் வரக்கூடிய பக்தர்கள் அதோட நினைவாக
ஓகே.
ஆமா.
கல் எடுத்து போடுறோம்.
கல்ல எடுத்து போடுறாங்க.
இப்போ இதுக்கு தாத்பரியம் என்ன அப்படின்னா, ஒரு அதர்மமான ஒரு காரியம் நடக்கும்போது குறைந்தபட்சம் நம்முடைய பங்களிப்பு அது எதிராக நம்ம குரல் கொடுக்கணும்.
ம். ம். இருக்கணும். Okay, okay.
Dharmasastha வழிபடுறோம்னு சொல்லிட்டு நம்ம அதர்மத்தை கண்டுட்டு காணாமல் போயிடக்கூடாது.
போடக்கூடாது.
குறைந்தபட்சம் குரலாவது கொடுக்கணும். இப்போ நம்முடைய பங்களிப்பும் தர்மத்தின் பக்கம் நிற்கணுங்கிறதுக்காக தான் அந்த கல்லெடுத்து இன்றைக்கி நம்ம போடுறோம்.
ஓகே. போடுறது வழக்கம். Okay, fine.
இப்போ அழுதையுடைய முகட்டில் இருக்கக்கூடிய கல்லிடும் குன்றில் அதை போடுறோம்.
ம்.
அந்த கல்லை இடும் குன்று பள்ளமாக இருந்து இன்னைக்கு குன்றா இருக்குது.
ம். ம், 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 ம். குன்றாயிடுச்சு அது.
கல்லை போட்டு கல்லை போட்டு கல்லிடும் குன்று முடிச்சு அதுக்கப்புறம் இஞ்சிப்பாறை கோட்டை தாண்டி
போட்டு, போட்டு. ஆ. ம்.
உடும்பாறை கோட்டை வரும்.
Okay.
உடும்பாறை கோட்டையில் பகவானுடைய சந்நிதி இருக்குது. அதே போல் அங்கே ஸ்ரீபூதநாதன்கிற பேரில் பகவானுடைய சாநித்தியம் இருக்குது. அவரை அங்கே வணங்கி
ஓகே.
உடும்பாறையிலேருந்து கீழே இறங்கினோமானா முக்குழி, முக்குழி பகவதியுடைய கோவில் இருக்குது.
ஓகே.
அம்பிகை அங்கே பத்ரகாளியாக அங்கே சாநித்தியம் கொண்டிருக்கான்.
ஓகே.
அவளை முக்குழி பகவதியை வணங்கி அங்கிருந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்தோமானா அப்படியே கொஞ்சம் தூரம் பிளெயின்ஸ் தான்.
ம்.
அதுக்கப்புறம் ஏத்தம் இறக்கம் இல்லை, பிளெயின்ஸில் அப்படியே நடக்க வேண்டியதுதான்.
ம்.
இதில் இந்த ஒரு ஒரு பகுதியிலும் இருந்து நம்ம முடிந்தால் எங்கள் சில பேர்லாம் அங்கே ஒரு தாவளம் அமைத்து தங்குறது வழக்கம்.
ஓ!
பெரிய பாதையை ஒரு நாளில் கவர் பண்ண வேண்டாம்னு தான். பழைய காலத்துலலாம் ஒரு ஒரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு நாள் தங்கி இருந்து பஜனை பாடி அன்னதானங்கள் பண்ணி இதை பண்ணிட்டு போகிறது.
ம். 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 ம்.
இதில் தாவளங்கள் எங்கே சொல்லப்பட்டிருக்கோ அங்கே தான் அமைச்சு தங்கணும், எல்லா இடத்துலையும் தங்கக்கூடாதுன்னு இருக்குது.
ஓகே.
இப்போ இன்றைக்கி வனவிலங்குகளோட நடமாட்டம் இருக்கிற காரணத்தினால மதியத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க.
ம்.
இது பழைய காலத்து வழக்கம் தான்.
ம், ம்.
எதெல்லாம் அரசு சட்டமாக சொல்கிறதோ இதில் பெரும்பாலான விஷயங்கள் பழைய காலத்து வழக்கத்தில் இருந்தது தான்.
ம். இருந்தது தான். ஓகே.
நான் விளக்கு வச்ச நேரத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடாதுங்கிறது பழைய காலத்து மரபு. அதை இருட்டினதுக்கு அப்புறம் நடக்காதுங்க, அரசு அதான் சொல்கிறது.
ஓகே. ஆமா, ஆமா. ம், ம். ம், ம், ம்.
அப்போது அந்த ராத்திரி வேலைகள்னா அது வனம், வனத்துக்குள்ள இருக்கிற மிருகங்களுக்குரிய அதோடைய வீடு, அதுக்குள்ள மதிப்பை நம்ம கொடுக்கணும். அந்த காரணங்களுக்காக நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ அதனால இதில் பேரூர் தோடு ஒரு தாவளம், காளகட்டி ஆசிரம் ஒரு தாவளம்.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அழுத ஏறாமல் வாழைத்தோப்பு அரையக்குடின்னு சொல்லக்கூடிய பகுதிகள்லாம் இருக்குது. அந்த வழியாகவும் வந்து சேர்றது வழக்கம், முக்குழி சேர்றது வழக்கம்.
ஓகே, ஓகே.
இப்போ இது முக்குழியில் ஒரு தாவளம் அமைத்து தங்கினா அதுக்கப்புறம் நேராக போனோமானா புதுச்சேரி தோடு, அதுக்கப்புறம் கரியலாந்தோடு, இதிலெல்லாம் வந்து தாண்டி கரிமலை அடிவாரம் வரும். இப்போ இந்த ஒரு ஒரு இடமும் நம்ம இந்த இறைவனுடைய கணங்கள் நமக்கு துணை செய்து கொண்டு கூட வரும்.
ம், ம், ம்.
இதில் நம்ம என்ன சொல்லுவோம்னா, அழுதாமேடு அழ வைக்கும், கரிமலை நம்மளை கதற வைக்கும் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடிய விரத சுத்தியை சோதிக்கக்கூடிய இடங்கள் இது.
ம். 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 ஓ!
நம்முடைய பிரம்மச்சரிய விரதத்தையும் நம்முடைய மனக்கட்டுப்பாடையும் நம்ம விரத சுத்தியையும் இந்த மூன்று மலைகள் சோதிக்கும்.
ம். ம்.
ஒன்று அழுதமலை, ஒன்று கரிமலை, இன்னொன்று நீலிமலை.
ம். ம். என்ன மாதிரியான சோதனைகள்?
நம்ம ஏற முடியாத தவிக்கும் போது நமக்கு மனசுக்குள்ள நம்ம பண்ணிருக்கக்கூடிய தவறுகள்லாம் வெளியில் வரும்.
ஓ! ஓ!
அந்த யார் முறையான சுத்தியோடு கடைபிடிக்கலையோ அவர்களாலே இதை கடைபிடிக்க முடியாது, இதை தாண்ட முடியாமல் திரும்பி வந்த கதைகளும் உண்டு.
ஓ!
பகவான் தண்டிக்க மாட்டான்.
ம். ம்.
ஐயப்பனுடைய விசேஷமே அவன் தண்டிக்க மாட்டான்.
ம். ம்.
நம்ம செய்த தவறை நம்ம உணர்ந்து மன்னிப்பு கேட்க, அதனால அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சொல்லியிருக்கோம்.
உணர வைப்பார். ம். ம். ம்.
அப்போது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஒரு ஒரு பகுதியிலும் முறையாக இருந்து வழிபட்டு கடந்து செல்றோமானா கடினம் கடினம் கரிமலை ஏற்றம் கடினம் கடினம்னு சொல்கிறோமே, அந்த கரிமலை வரும்.
ம். ஆமா, ஆமா. ம்.
இந்த கரிமலை அடிவாரத்தில் உள்ள பகவதியை வணங்கி கரிமலையை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி கரிமலை உச்சியில் இருக்கக்கூடிய துர்க்கையும் வணங்கி மேலே இருக்கக்கூடிய கரிமலைநாதன் அவரையும் வணங்கி நம்ம கரிமலை இறக்கம் ஆரம்பிக்கும்.
ம். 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 ஓகே. ம். ம். ம்.
கரிமலை ஏற்றம் எவ்வளவு கடினமோ அதே போல் கரிமலை இறக்கமும் கடினம்.
ஓகே.
ஏன்னா கரிமலை உச்சியில் தான் பகவான் வந்து பூதகணங்களோட அமர்ந்து சந்தோஷமாக இருந்து சொன்னாராம், இந்த கோவில் எனக்கு பின்னால் வரப்போகிறது, சபரிமலைங்கிற இடத்த என்னுடைய கோவில் வந்துடும், ஆனாலும் இந்த கரிமலை என்னோட சாநித்தியம் இருக்கும்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அதனால் பெரியவாதி முழுக்க பகவானுடைய சாநித்தியம் இருந்தாலும் சில குறிப்பிட்ட இடங்களை நம்மளால் உணர முடியும்.
ம்.
அதில் ஒன்று முக்கியமான விஷயம் இடம் கரிமலை.
கரிமலை. ஓகே.
அதையும் முடித்து நம்ம கீழே இறங்கணும்.
ம்.
இதில் கரிமலையில் பொதுவாக ஒரு மரபு என்ன இருக்குது அப்படின்னா, அவர்கள் குருமார்களை அங்கே வச்சு வணங்கி அவர்கள் இடத்துல ஆசி பெற்று, ஏன்னா கரிமலையில் வச்சு பண்ணக்கூடிய ஆசீர்வாதம் பலிக்கும்னு ஒரு மரபு.
ம். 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 ஓ!
அங்கே சொல்லக்கூடிய வார்த்தைகளே அப்படியே நடக்கும்.
ம்.
அதனால் பெரும் விஷயம் தெரிஞ்சவங்க கரிமலையில் பேச மாட்டாங்க.
ஓகே. ஓ!
கூடுமா நம்மளை தெரியாமல் வாயில் வார்த்தை வந்துட்டா கூட தப்பாக போயிடுங்கிறதுனால விஷயம் தெரிஞ்சவர்கள் சரணகோஷத்தை தவிர வேறு எதுவுமே சொல்லாமல் கரிமலை ஏற்றி இறங்கி நம்ம பெரியானவட்டத்தை வந்து அடைகிறோம்.
சொல்ல மாட்டாங்க. ஓகே.
பெரியானவட்டம் தான் பண்டைய காலத்தில் பகவான் குழந்தையாக வந்து இறங்கிய பம்பை கரை.
ம். ஓகே.
ரிஷிகளெல்லாம் கலியுகத்து மக்கள் கஷ்டப்பட போகிறாங்க, அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது என்ன வழின்னு தவம் பண்ணின போது பகவான் தரிசனம் கொடுத்த இடம் பெரியானவட்டம்.
ம். ஓ!
அதனால தான் இன்றைக்கும் பெரியானவட்டத்தில் பல விரிகளை அமைத்து இப்போ எங்களை மாதிரி பல பேர் அங்கே விசேஷ பூஜைகளும் ஹோமங்களும் அன்னதானங்களும் இன்றைக்கும் நடத்தின்னு இருக்கோம்.
ம். ஓகே.
இதை நடத்தி முடித்து அதுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பம்பா கணபதி ஆலயத்தை அடைந்து அங்கே வழிபாடுகள்லாம் நடத்தி அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து மேலே ஏறுறோம்.
ம். ம். ஓகே.
பம்பா கணபதியில் இப்போ ஆதிமூல கணபதி முதல்ல இருந்தவர், அப்புறம் பம்பா கணபதி, அப்புறம் ராமரும் ஆஞ்சநேயரும் இவர்களை தரிசனம் பண்ணி அம்பிகையான பார்வதியை தரிசனம் பண்ணி அதுக்கப்புறம் அங்கிருந்து மேலே ஏறி நீலிமலை ஏறுறோம்.
ஓகே. ம். ஓ!
நீலிமலை கடந்து அப்பாச்சி மேடு ஏறி அப்பாச்சி மேட்டில் பகவானுடைய பூதகணங்களுக்காக இந்த மாவு உருண்டைகளை அவர்களுக்கு உணவாக அளிக்கிற ஒரு மரபு இருக்குது.
ஓகே.
கடூரவன்கிற பூதகணத்தை நான் சொன்னது போல் ஒரு ஒரு இடத்துல பகவான் ஒரு பூதகணத்தை நிறுத்தியிருக்கார். இந்த கடூரவன்கிற பூதகணம் பக்தர்களை சோதிப்பதற்காக அங்கே நிற்கிறார்.
ம். ம்.
அப்போ அவர் முதலான பூதகணங்களுக்கு இந்த மாவு உருண்டைகளை வழங்குறது அப்படின்னு ஒரு மரபு இருக்குது.
ம்.
அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மேலே ஏறி சபரிபீடம் வந்து சபரி அன்னையை மானசீகமாக தொழுது அவரிடத்துல நம்ம சபரிமலை யாத்திரையில் நமக்கு நம்மளையும் அறியாமல் செய்திருக்கக்கூடிய தவறுகளை எல்லாம் பொறுத்து நல்ல விதமாக பகவானுடைய தரிசனம் கிடைக்குங்கிற பிரார்த்தனையை பண்ணி தொடர்ந்து மேலே போனோம்னா கன்னி சுவாமிகள் தங்கள் கன்னிசாமிக்குடைய அடையாளமாக இருக்கக்கூடிய முதல் வருடம் சரம், ரெண்டாவது வருஷம் கத்தி, மூணாவது வருஷம் கதைன்னு சொல்லக்கூடிய அந்த மூணையும் வைக்கக்கூடிய சரங்குத்தி ஆள், அந்த ஆலமரம்.
ஓகே. ம். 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 ம், ம், ம்.
பகவான் தன்னுடைய ஆலயத்தை அமைக்கணும்னு சொன்னபோது அவர் அம்பு விடுறார்.
ம்.
இனிமேல் என்னை பார்க்கணும்னா இந்த கோவில் வந்து பாருங்க, என்ன கோவில் எங்கே இருக்குங்கிறத நான் அம்பு விட்டு காட்டுறேன், உனக்கு மட்டும் தான் அது கண்ணுக்கு தெரியும் தன்னுடைய வளர்ப்பு தந்தையான ராஜசேகர பாண்டியன் இடத்துல சொல்றாரு.
ம். ம்.
அந்த அம்பு விட்ட அந்த இடம் தான் சரங்குத்தி ஆள்.
ஓகே.
அங்கே இந்த ஆயுதங்களை கொண்டு போய் கன்னிசாமிமார்கள் வைக்கக்கூடிய விஷயத்தையும் முடிச்சு தான் நம்ம
ம். ம்.
ஷெட்டு நடப்பந்தல்னு சொல்லக்கூடிய பெரிய வலிய நடப்பந்தல்ங்கிற ஷெட்டுக்கு வந்து அங்கேருந்து 18ஆம் படி தரிசனம் பண்ணி தேங்காயை உடைச்சி கருப்பனையும் கருத்த சுவாமியும் வணங்கி நம்ம மேலே ஏறி பகவானை தரிசனம் பண்ணுறோம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
இதுதான் பெரிய பாதை முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓ!
இதில் பம்பை வழியாக வருபவர்கள் பம்பா கணபதியிலேருந்து ஆரம்பித்து பாக்கி விஷயங்களை செய்யணும்.
Okay, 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 okay. இது இந்த இந்த யாத்திரை அப்படிங்கிறதே வந்து பல ரகசியங்கள கொண்டதா இருக்குது.
ஆமாம்,
நீங்க இப்ப சொல்லியிருக்கிற இடங்களையே வந்து கவனிச்சுட்டு போனாலே, முழுமையாக அந்த அனுபவத்த பெற்றுட முடியும்.
கண்டிப்பாக அதை நம்ம அங்கே இருந்து ஒரு 10 நிமிஷமாவது அங்கே இருந்து குறைஞ்சபட்சம் நம்ம பகவான் நமக்கு மந்திரம் தெரிய வேண்டாம், ஸ்லோகம் தெரிய வேண்டாம், ஒரு கற்பூரத்தை கொளுத்தி வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணலாமே.
ம். ம்.
அது யாருடைய கைடன்ஸும் வேண்டாம், யாருடைய துணையும் வேண்டாம்.
ம், ம்.
நம்ம சௌக்கியமாக அங்கே இருந்து எனக்கு பகவான் நினைத்து ஒரு 10 நிமிஷம் அமர்ந்தோம்னாலே சாமியே சரணமைப்பா சொன்னால் கூட போதும், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம்.
நிச்சயமா. ம். ம், ம், ம்.
அதை விட பெரிய மந்திரம் இல்லை.
கண்டிப்பா.
சாமியே சரணமைப்பாங்கன்னு சொல்லி அங்கே அமர்ந்து இருந்தாலே நீங்கள் சொன்ன அந்த அனுபவ உணர்வுகள் நமக்கு ஏற்படும்.
ம். ஓ!
நம்ம அதுக்கே நேரம் இல்லாமல் ரயிலை பிடிக்க போகிற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் பாதி பிரச்சனையாயிடுது. அதனால் கரிமலை இறக்கமாகட்டும் கரிமலை ஏற்றமாகட்டும் அங்கே வந்து சுவாமி பாதம் சாமி பாதம்னு கத்தி ஓடுறதை விட இதை நம்ம அனுபவித்து, ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், விரதம் இருந்து 48 நாள் விரதம் இருந்துட்டோம், இன்னொரு ஒரு நாள் 2 நாள் கூட இருந்து இதெல்லாம் அனுபவித்து போகும்போது தான் sabarimala யாத்திரையோட அனுபவ உணர்வு அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும்.
ம். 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 கிடைக்கும், கிடைக்கும். ஓகே. நான் ஒரு ஒரு கேள்வியோட இந்த எபிசோட நிறைவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். இப்போ சிலர் வந்து அங்க தரிசனம் முடிச்ச உடனேயே வந்து இறங்கி வந்த உடனேயே மாலை கழட்டி விடுகிற வழக்கம் வந்து இன்னைக்கு பலருக்கு இருக்கு. அந்த மாதிரி செய்யலாமா?
அதாவது நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வியாபாரம் பண்ணுறோம்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு போய்
ம்.
பெரிய அளவில் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக பல இடர்பாடுகளை நம்ம ஏற்றுக்கொண்டு போகிறோம்.
ம். ம்.
இந்த சம்பாத்தியம் எதுக்காக? நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமா.
அந்த சம்பாத்தியம் பண்ணின பைசாவை வீட்டுக்கு திரும்பி வரதுக்குள்ளேயே வழியில் செலவழிச்சிட்டோன்னா
<laughs> அர்த்தமே இல்லையே.
அதுதான் நடக்குது.
ஆ, ஆ, ஆ.
நமக்கு பகவானுடைய அருள் அப்படிங்கிறத சம்பாதிக்கிறதுக்காக போகிறோம் மலைக்கு, அதற்காக நம்ம விரதம்ங்கிற இடர்பாடுகளை விரும்பி ஏற்றுக்கிறோம்.
ம். ம்.
அவ்வளவும் கஷ்டப்பட்டு விரதம் இருந்து மேலே போய் அந்த அருளையை சம்பாதிச்ச அருளை வீட்டில் கொண்டு வந்து சேர்க்காம வழியிலே செலவழிச்சிடும்.
ம். Okay, okay, okay.
48 நாள் இந்த விரதம் இருந்து 2-3 நாள் பெரிய பாதையில் போய் இல்லை சின்ன பாதையில் போய் பகவான் தரிசனம் பண்ணுற அளவுக்கு பொறுமை இருக்கிற நமக்கு இன்னும் ஒரு நாள் வீட்டுக்கு வரதுக்கு பொறுமை இல்லை.
ம். அதுதான். ம்.
நம்ம வீட்டுக்கு வந்து அது வரைக்கும் நம்ம சாமி தான்.
ம்.
புரியுது.
வீட்டுக்கு திரும்பி வந்து அந்த கொண்டு வந்து எப்படி பூஜை பண்ணி மாலையை போட்டுக்கிறோமோ அதே போல் பூஜை பண்ணி அந்த பிரசாதங்களை பகவான் முன்னாடி வச்சு, நமக்கு பெரியவர்கள் இருந்தால் அவர்களை காலில் விழுந்து வணங்கி பிரசாதத்தை அவர்களிடத்துல கொடுத்து, நமக்கு சிறியவர்கள் இருந்தால் அவர்கள் நம்மளை வணங்கி அவர்களுக்கு நம்ம பிரசாதம் கொடுத்து, அப்போ அதுக்கப்புறம் தான் இந்த விரதம் பூர்த்தி ஆகும்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் தான் மாலையை கட்டணும்.
புரியுது. புரியுது.
வழியில் நம்ம கட்டும் போது நான் சொன்னது போல் சம்பாதிச்சதை வழியிலே செலவழிச்சிட்டு வந்துடுவோம்.
வழியிலே செலவு பண்ணினதா ஆயிடும். Okay, okay, okay.
அப்போ வந்து அதோட பிரயோஜனம் வீட்டுக்கு வந்து சேராது.
ம், ம், ம்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு விரதம் இருந்திருக்கும், அந்த பலனை முழுமையாக பகவானிடத்துல பெற்ற அந்த பலனை நம்ம குடும்பத்தாருக்கும் கொண்டு வந்து கொடுக்கணும்.
ம். ம். குடுக்கணும். Okay, okay.
ஏன்னா இந்த பிரசாதம் அப்படிங்கிறது வெறும் ஒரு நெய்யோ ஒரு விபூதியோங்கிறது இல்லை, அதில் பகவானுடைய இறை சக்தி அப்படிங்கிறது கலந்துருக்கு.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் சேர்த்தா தான் அது முழுமையடையும்.
ம். புரியுது.
அதுக்கு நடுவில் நம்ம மாலையை கட்டி ரூட்டு மாறிட்டோம் அப்படின்னா அது இறைத்தன்மை அது எழுந்து விடும். அதனால் அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும்.
புரியுது. புரியுது, புரியுது.
அதில் நான் வேடிக்கையாக சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா நான் அந்த பம்பா கணபதிக்கு முன்னாடி ஒரு பெரிய மூஞ்சூர் இருக்கும்.
ம்.
அந்த மூஞ்சூர் வந்து இப்போ டாக்டர்கிட்ட போயிருக்கு.
ம்.
ஏன்னா அதுக்கு மூஞ்சூருக்கு வந்து ஸ்பாண்டிலைட்டிஸ் வந்திருக்கான்.
ஓ! ம், ம்.
ஏன்னா பல சாமிமார்கள் வந்து மாலையை கட்டி இந்த மூஞ்சூர் கழுத்தில் போட்டு போட்டு அதுக்கு வெயிட் ஜாஸ்தியாகி கழுத்து வலி வந்துருதான்.
மூஞ்சூர் கழுத்துல போட்டு. அ, அ, அ.
அது இல்லை மரபு.
ம், ம்.
அதாவது வெளி கழுத்துல பாவம், அதுக்கு எதுக்கு நம்ம மாலை?
மாலை போடணும்.
பகவான் மகாகணபதியோட வாகனமான மூஞ்சூருக்கு நம்ம மாலை என்னதுக்கு?
ம். சுமக்கணும்.
நம்ம வீட்டுக்கு சுமந்து வந்து அந்த அனுகிரக பலனை முழுமையாக நம்ம கொடுக்கணுங்கிறது தான் யாத்திரையை பூர்த்தி பண்ணுவதற்கான சரியான முறை.
ம்.
எப்படி பூஜை பண்ணி மாலை போட்டோமோ அதே போல் பூஜை பண்ணி மாலையை காட்டும்.
புரியுது. மாலைய கழட்டணும். Okay, okay, okay. நேயர்களே, sabarimala yathirai தொடர்பான பல கேள்விகள் நமக்குள்ளே இருந்தது. அது எல்லாத்துக்குமே குருசாமி அண்ணா சாஸ்தா வியாசர் நமக்கு எல்லா விளக்கங்களையும் கொடுத்திருக்கிறார். இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் அவரோட பேச வேண்டியிருக்கு. அண்ணாவுக்கும் sabarimala சன்னிதானத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள், அவருடைய அனுபவங்கள், மேலும் பல கேள்விகள், நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல கேள்விகள், அது எல்லாத்துக்குமான விளக்கங்களோட நான் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். அண்ணா நமஸ்காரம்.
சரணமையப்பா.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.